மாணவர்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் வணக்கம். நம்ம UGC நெட்டுக்கான சோழர்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். சோழர்களை பொறுத்த வரைக்கும் முதல் பகுதி ஏற்கனவே நேற்று பார்த்தோம். பிற்கால சோழர்களில் விஜயாலய சோழையன் வழிவந்தோர்கள் இருக்கிறாங்க. அந்த விஜயாலய சோழனுக்கு வழிவந்தவர்களில் வந்து நம்ம வந்து உத்தம சோழன் வரைக்கும் பார்த்துருந்தோம். அது லைட்டாக என்னன்னு மட்டும் லைட்டாக சொல்லிடுறேன். முதல்ல விஜயாலய சோழன், அவனோட பையன் ஆதித்த சோழன், அதுக்கடுத்து அவனோட பையன் பராந்தக சோழன் ஆட்சிக்கு வரான். அதாவது யாருக்கு கன்னரத்தேவனுக்கும் பராந்தக சோழனுக்கும் இடையில ஒரு சண்டை நடந்துச்சு. அந்த சண்டையில் வின் பண்ண பராந்தக சோழன் ஆட்சிக்கு வரான். அதுக்கடுத்து அவனோட பையன் ராஜாதித்தன், கண்டராதித்தன், அரிஞ்சயன், அரிகுலகேசரி, உத்தமசீலி, வீரமாதேவி, அனுபமா அப்படின்னு 7 பிள்ளைகள். அதில் ராஜாதித்தன் வந்து கொல்லப்படுறான் போரில். பூதுகன் அப்படிங்கிற ஒரு ராஷ்டிரகூட தளபதி கொல்றாரு. அதுக்கடுத்து கண்டராதித்தர் வந்து சைவ சமய துறவி ஆயிடுறாரு. அடுத்து அரிஞ்சயர் அப்படிங்கிற ஒருத்தர் ஆட்சிக்கு வராரு. அவருக்கு அடுத்து அவரோட பையன் சுந்தர சோழன் ஆட்சிக்கு வரான். அதுக்கடுத்து ஆதித்த சோழன், இரண்டாம் ஆதித்தன் அப்படிங்கிற ஆட்சிக்கு வரான். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து கண்டராதித்தரோட பையன் வந்து உத்தம சோழன் ஆட்சிக்கு வரான். அப்புறம் திருப்பி வந்து ராஜராஜ சோழன் ஆட்சிக்கு வராரு அப்படின்னு பார்க்குறோம். அதுதான் இன்றைக்கி பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இந்த 2 பேரை பற்றி மட்டுமே வந்து இந்த காணொலியில் பார்க்கலாம். இந்த பகுதி என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது சோழ பேரரசின் வளர்ச்சியும் வீழ்ச்சியும் எப்படி, அதுவும் முக்கியமாக இந்த பகுதி இந்த பார்ட் 2 வந்து வளர்ச்சி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பேசப்போகுது. அது வந்து பரகேசரி மதுராந்தக உத்தம சோழன் அப்படிங்கிறவர் வந்து, அதாவது கண்டராதித்தரோட பையன், இவர் வந்து அரியணையில் ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காரு. அப்புறம் இவர் வந்து இவருக்கு அடுத்து வந்து ராஜராஜ சோழன் வந்து அவர் அரியணையை வந்து கைப்பற்றுதார் அப்படின்னு பார்க்குறோம். அவரோட ஆட்சியை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து குடும்பத்துக்கு வந்து போற்றினார். தன்னோட குடும்பம் வந்து இவருக்கு ரொம்ப உயிர் ராஜராஜ சோழன். அதனால் எல்லா கல்வெட்டுகள்லையும் வந்து தான், அதாவது அக்கன் கொடுத்தான், தான் கொடுத்தது, தன் பெண்டுகள் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு தன் மனைவி பேரை, தன்னோட அக்கா பேர், எல்லாருமே வந்து அவங்க கொடுத்த கொடைகள் எல்லாமே, அதாவது எந்த கோயிலுக்கு, நம்மளோட பெருவுடையார் கோயில், தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்கு கொடுத்த தானங்களை வந்து இவர் வந்து எல்லா கல்வெட்டுகளையும் பொறிக்கிறாரு. அப்போ ஒரு குடும்பத்துக்காக எவ்வளோ முதன்மை கொடுத்துருப்பாருங்கிறது இதில் வந்து நமக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு 15 மனைவியர், ராஜராஜ சோழருக்கு 15 மனைவியர். அதில் வந்து பட்டத்தரசி, அதில் முக்கியமானவங்க அப்படின்னு பார்க்கும்போது அந்த 15 பேரில் ஒருத்தவங்க தான் பட்டத்தரசியாக இருக்க முடியும். அவங்க யார் அப்படின்னு பார்க்கும்போது தந்தி சக்தி விடங்கி, இவங்க தான் வந்து உலகமாதேவி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க அப்படின்னு பார்க்குறோம்.
இவங்க அதாவது ராஜராஜ சோழன் வந்து திருவிசனூர் அப்படின்னு ஒரு கோயில் இருந்துச்சு. அந்த கோயிலில் வந்து என்ன பண்ணார் அப்படின்னு பார்க்கும்போது துலாபார விழா எடுத்தார். துலாபார விழான்னா நேற்றே பார்த்துருந்தோம், எடைக்கிடை தங்கமோ வெள்ளியோ பூவோ பழமோ கொடுப்பாங்க. அப்படி இந்த விழா வந்து ராசராசன் எடுக்கிறாரு. எந்த கோயிலில்? திருவிசனூர் அப்படிங்கிற கோயிலுக்கு. அப்போது அதே கோயிலில் வந்து உலகமாதேவி வந்து இரணிய கர்ப்பம் விழா எடுக்காங்க. இரணிய கர்ப்பம்னா நேற்றே பார்த்துருந்தோம், ஒரு பசு, தங்கத்திலே பசு செய்வாங்க. அந்த பசுவோட வயிற்று பகுதியில் ஓட்டை இருக்கும். அந்த ஒரு வழியாக உள்ளே வந்து இன்னொரு வழியாக வெளியில் போனோம், வயிற்று வழியாக உள்ளே வந்து வெளியில் போனோன்னா என்ன ஆகும்? சொர்க்கம் போவாங்க. அதுக்கானது தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இரணிய கர்ப்பம் அப்படிங்கிற விழா எடுக்கிறாங்க. இதன் மூலமாக வந்து அதில் வந்து நிறைய பொன் சேருது. அதாவது தங்கத்தில் தான் அந்த பசு செய்வாங்க. இரணிய கர்ப்பத்துக்காக தங்கத்தில் தான் பசு செய்வாங்க. அப்போ தங்கத்தை மறுபடியும் உருக்கி அதை பணமாக மாற்றி ஒரு கோயிலே கட்டுறாங்க. திருவலஞ்சுழியில் யார்? உலகமாதேவி வந்து ஒரு கோயிலே கட்டுறாங்க அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து உலகமாதேவிக்கு வந்து பிள்ளைகள் வந்து 3 பெண் பிள்ளைகள் தான் இருக்காங்க, பையனே கிடையாது. ஒருத்தங்க ஃபஸ்ட்டு உள்ளவங்க வந்து குந்தவை, ரெண்டாவது வந்து மாதேவடிகள், இன்னொன்று மூணாவது பெண் பிள்ளையோட பேர் நமக்கு வந்து குறிப்பிடப்படலை. அடுத்து ராஜராஜனோட மற்றொரு மனைவி வந்து வானவன் மகாதேவி திரிபுவன என்கிற திரிபுவன மகாதேவி அப்படின்னுக்கிறாங்க. இவங்களோட பையன்தான் யாருன்னா ராஜராஜ சோழனோட பையனான ராஜேந்திர சோழன். அப்போ வந்து உலகமாதேவிக்கு 3மே பெண் பிள்ளைகள் தான். ஒன்று குந்தவை, அடுத்து வந்து மாதேவடிகள், அடுத்து மூணாவது யாருன்னு தெரியலை. இந்த வானவன் மகாதேவிக்கு வந்து ஒரே ஒரு பையன், அவன் தான் யாருன்னா ராஜேந்திர சோழன் அப்படின்னு பார்க்குறோம். இதுக்கடுத்து இவரோட பிள்ளைகள்லாம் பார்த்த பிறகு இவரோட அக்கா, அதாவது ராஜராஜ சோழனுக்கு ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க பேர் தான் வந்து, அவங்க பேரும் குந்தவை தான். தன்னோட மகள் பேரும் குந்தவை, தன்னோட அக்கா பேரும் குந்தவை தான். இவங்களோட பேர் வந்து ஆழ்வார் பராந்தக குந்தவை பிராட்டி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இவங்க வந்து நிறைய, அதாவது ராஜராஜ சோழனோட அக்கா, தமக்கை அப்படின்னா அக்கான்னு அர்த்தம். இவங்க வந்து நிறைய கோயில்களுக்கு நிறைய நல்லதெல்லாம் நிபந்தங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, கொடைகள்லாம் வழங்கியிருக்காங்க. நிறைய கோயில்கள் கட்டியிருக்கவும் செஞ்சுருக்காங்க. அடுத்து இவங்க வந்து வல்லவரையன் வந்தியத்தேவன் அப்படிங்கிறவரை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். தஞ்சை கோயிலுக்கு வந்து இவங்க நிறைய நிபந்தங்கள்லாம் கொடுத்துருக்காங்க, நிறைய வந்து கொடை கொடுத்துருக்காங்க. அடுத்து ராஜராஜ சோழனை பற்றி பார்க்கும்போது இவரோட பட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ராச கேசரி அருண்மொழி மும்முடி சோழன் அப்படின்னா 3 முறை சோழன் அப்படின்னு அர்த்தம். அடுத்து இரும்பு 100 மடி அப்படிங்கிற விருதுகள் இவரோட கல்வெட்டுகளில் பார்க்குறோம். இதெல்லாம் வந்து 2 முதல் 31வது ஆட்சி ஆண்டு வரைக்கும் கல்வெட்டுகளில் இந்த பட்டப்பேர்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இது மட்டும் இல்லாமல் சோழ மார்த்தாண்டன், செயங்கொண்டான், ஜெயம் அப்படின்னா வெற்றின்னு அர்த்தம், வெற்றி கொண்டான் அப்படின்னு அர்த்தம். பாண்டிய குலாசனி அப்படின்னா என்ன அர்த்தம்னா பாண்டியர் குலத்திற்கே சனியாக இருந்தவன் தான் யாரா, ராஜராஜ சோழன் அப்படின்னு வந்து கல்வெட்டுகள் சொல்லுது. அதுக்கப்புறம் கேரளாந்தகன் இந்த மாதிரி வந்து பட்டப்பேர்லாம் சூடுறாரு அப்படின்னு பார்க்குறோம்.
அடுத்து சிங்களாந்தகன். சிங்களாந்தன்னா யார்? சிங்களர்களை அடக்கி ஆண்டவன் அப்படின்னு அர்த்தம். தெலுங்கு குல காலன் அப்படிங்கிறது தெலுங்கு, அதாவது சாளுக்கியர்களுக்கு ஒரு காலன் மாதிரி இருந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து இவர் வந்து இவரோட பாண்டிய நாட்டு படையெடுப்பை பொறுத்த வரைக்கும் இவர் எதுக்காக எடுக்கிறாருன்னா சோழ எல்லையை விரிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே எடுக்கிறாரு. அப்படி வந்து இவர் வந்து முதல் முதல்ல வந்து தென்பாண்டி நாட்டை நோக்கி படையெடுப்பை நிகழ்த்துறாரு. அப்போ அங்கே பாண்டிய மன்னனாக யாருக்குன்னா அமர புஜங்கன் அப்படிங்கிற பாண்டிய மன்னன் தான் வந்து பாண்டிய நாட்டில் வீற்றிருக்கிறான். அதுக்கப்புறம் வந்து திருவாலங்காடு செப்பேடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திருவாலங்காட்டு செப்பேடை பொறுத்த வரைக்கும் இது என்ன சொல்லுதுன்னா, பாண்டியர்கள், சேரர்கள், சிங்களர்கள் இவங்க என்றைக்குமே வந்து சோழரை எதிர்த்து போர் புரியணும் அப்படின்னு உடன்படிக்கை போட்டுக்கிட்டாங்க. அதனால தான் அவங்கெல்லாம் ஒன்றா இருக்கிறாங்க. சரியா? அதாவது பாண்டியர்கள், சேரர்கள், சிங்களர்கள்லாம் சோழர்களை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போர் பண்ணுறதுக்கான எப்போதுமே போர் பண்ணணும் அவங்க மேலே அப்படின்னு சொல்லிட்டு உடன்படிக்கை போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு திருவாலங்காட்டு செப்பேடு வந்து சொல்லுது. அடுத்து சேர படையெடுப்பு. நம்ம பாண்டிய மன்னன் வந்து அமரபுசங்கன் இருந்தான். அதே மாதிரி இங்கே வந்து சேர மன்னன் அப்படின்னு பார்க்கும்போது பாஸ்கர ரவிவர்மன் திருவடி அப்படிங்கிறவர் இருக்கார். முதல் முதல்ல வந்து விழிஞம் அப்படிங்கிற துறைமுகம் இப்போவும் உங்களுக்கு தெரியும், கேரளாவில் இருக்குது. இந்த துறைமுகத்தை தான் முதல் முதல்ல படையெடுக்கிறாரு. அதை தோற்கடிச்சதுக்கப்புறம் அங்கே நிறைய கொள்ளையடிக்கிறாரு. அதுக்கப்புறம் காந்தலூர் சாலையை வந்து தாக்கி அங்கே வந்து மரக்கலங்களை அழிக்கிறாரு. அதாவது கப்பல்களெல்லாம் கொளுத்துறாரு. காந்தலூர் சாலை அப்படிங்கிற ஏரியாவில் உள்ள மரக்கலங்களை எல்லாம் கொளுத்துறாரு. இதை பற்றி நான் அதாவது ராஜராஜ சோழனோட 4ஆம் ஆட்சியாண்டுலேருந்து 29ஆம் ஆட்சியாண்டு வரைக்கும் பேசப்பட்டுக்கிட்டே இருக்குது. காந்தலூர் சாலை களமறுத்தருளிய அப்படிங்கிற வார்த்தை, இந்த வரி வந்து எல்லா கல்வெட்டுகளையும் இருக்குது. இது எதுக்காக குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு நிறைய காரணங்கள்லாம் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது காந்தலூர் சாலையில் உள்ள அறங்காவலருக்கும் ராஜராஜ சோழனுக்கும் ஒரு முரண்பாடு இருந்துச்சு. அதனால தான் வந்து காந்தலூர் சாலையை வந்து அவன் வந்து கப்பல்கள்லாம் வந்து தீயிட்டு கொளுத்துறான் அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் வேறு என்னெல்லாம் சொல்கிறாங்கன்னா, காந்தலூர் சாலையில் வந்து நிறைய பேருக்கு சோறுலாம் போட்டிருக்காங்க, சத்திரம் மாதிரி நிறைய பேருக்கு சாப்பாடெலாம் போட்டிருக்காங்க. அது தடுத்து நிறுத்திட்டான் ராஜராஜ சோழன் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. ஆனால் கவிமணி தேசிக விநாயகனார் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை அவர் தான் சோறே வழங்க சொல்லியிருக்காரு, வழங்குனாரு அப்படின்னு அவர் ஒரு கருத்து சொல்கிறாரு. இந்த மாதிரி முன்னுக்கு பின் முரணான நிறைய கருத்துக்கள்லாம் வெளிப்படுது. இந்த காந்தலூர் சாலையில் சாலை அப்படிங்கிறது எதை குறிக்குன்னா கல்வி சாலை. இது வந்து பாடம் சொல்லி கொடுக்குற இடமா இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். முக்கியமாக வந்து இது வந்து சேர நாடு இல்லையா, இங்கே எதுக்காக படையெடுத்து வரான் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே வந்து ராஜராஜ சோழனோட தூதுவனை வந்து சேரர்கள் வந்து அவமதிச்சிட்டாங்க. அதாவது சேர மன்னன் அதை அவமதிச்சிட்டான், இழிவுபடுத்தியிருக்கான். அதனால் 18 காடுகளை தாண்டி உதகைக்கு வந்து முற்றுகையிடுறான். யார்? ராஜராஜ சோழன் அப்படின்னு பார்க்குறோம்.
அந்த உதகைன்னா எந்த ஒரு ஊட்டியை தான் வந்து அப்படி சொல்கிறாங்க. இது குடநாடுன்னு கூட சொல்லுவாங்க. அங்கே ஒரு மலை கோட்டையை வந்து ஏற்கனவே இருக்குது. யாரோடது அப்படின்னா சேரர்களோடது. அதை அழிக்கிறான். யார்? ராஜராஜ சோழன் வந்து தன்னோட தூதுவனை வந்து இழிவுபடுத்துறதுக்காக 18 காடுகளை கடந்து சென்று உதகையில் உள்ள அந்த கோட்டையை அழிக்கிறான் அப்படின்னு பார்க்குறோம். இதெல்லாம் யார் சொல்கிறா அப்படின்னு பார்க்கும்போது ஒட்டக்கூத்தர் தன்னோட மூவருலா அப்படிங்கிற ஒரு சிற்றிலக்கிய நூல்களில் வந்து இதை விரிவாக வந்து பேசுகிறாரு. அடுத்து இந்த குடநாட்டு போரை பொறுத்த வரைக்கும் இது முக்கியமான தலைமை வகித்தவர் யாருன்னா ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழனோட மூத்த பையன். அதனால் வந்து இவருக்கு நிறைய பதவி பட்டங்கள்லாம் கொடுக்கப்படுது. என்ன பதவி அப்படின்னு பார்க்கும்போது மகா தண்டநாயகன் அப்படிங்கிற பதவி. எந்த நாட்டுக்கெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது வெங்கி, கங்க நாடு இந்த ரெண்டு நாடுகளுக்கும் கொடுக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் விருது வழங்கப்படுது. பஞ்சவன் மாராயன் அப்படிங்கிற விருது வந்து ராஜேந்திர சோழனுக்கு கொடுக்கப்படுது. அடுத்து இலங்கை படையெடுப்பு. ராஜராஜ சோழனுக்கு வந்து இலங்கை படையெடுப்பு ரொம்ப முக்கியமானது. இது எப்படி நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது பாண்டிய நாட்டுக்கு அமரபுசங்கன், அடுத்து பாஸ்கர ரவிவர்மன்கிறது வந்து சேர நாட்டுக்கு, அதே மாதிரி இலங்கைக்கு வந்து ஐந்தாம் மகேந்திரன் அப்படிங்கிறது தான் சிங்கள மன்னன் வந்து ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காரு. இவரோட ஆட்சிக்கு வந்து இடைஞ்சலாக என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது கேரளர்களும் அப்புறம் வந்து கர்நாடகர்களும் சேர்த்து ஒரு சதி திட்டம், ஒரு கிளர்ச்சி ஏற்படுத்துகிறாங்க. இதனால் அவன் இலங்கையை விட்டு ரோகணம் அப்படிங்கிற நாட்டை நோக்கி ஓடுறான். யார் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கள மன்னன். அப்போ வந்து அங்கே இலங்கையோட வடபகுதியில் வந்து ஒரு வெற்றிடம் ஏற்படுது. அந்த வெற்றிடத்தை சரி பண்ணுறதுக்காக யார் போகிறா அப்படின்னு பார்க்கும்போது ராஜராஜ சோழன் அங்கே போய் அதை ஃபில் பண்ணுறாரு. அதை வந்து தன்னோட எல்லையாக இலங்கையின் வடபகுதியை கைப்பற்றுறாரு. அதுக்கு மும்முடி சோழ மண்டலம் அப்படின்னு பேர் வைக்கிறாரு. அதனால் அதுக்கப்புறம் அந்த அனுராதபுரத்தில் தான் வந்து தலைநகரமாக இருந்துச்சு. அது இவர் வந்ததுக்கப்புறம் பொலனறுவைக்கு மாற்றுறாரு அப்படின்னு பார்க்குறோம். அந்த பொலனறுவையோட பேரையும் வந்து ஜனநாத மங்கலம் அப்படின்னு மாற்றப்படுது அப்படின்னு பார்க்குறோம். அதே ஜெகநாத மங்கலத்தில் வந்து தாலிகுமாரன் அப்படிங்கிறவர் வந்து ஒருத்தர் இருக்கார். இவர் வந்து ராஜராஜ சோழனோட படை தளபதியில் ஒருத்தர். இவர் பணியாளர்னு சொல்லலாம். இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்க்கும்போது அங்கே ஒரு சிவன் கோயில் கட்டுறாரு. அந்த கோயிலுக்கு பேர் ராஜராஜேஸ்வரம் அப்படின்னு பேர் வைக்கிறாரு. இது எங்கே கோயில் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இலங்கையில் இருக்கிற கோயிலுக்கு. ஏற்கனவே வந்து பாண்டியர்களை படையெடுத்திருக்காரு. அடுத்து வேறு யாருன்னா சேரர்களை படையெடுத்திருக்கிறாரு. அடுத்து இலங்கை படையெடுப்பு. அது மட்டும் இல்லாமல் கங்க நாடு அப்படின்னு ஒரு நாடு இருக்குது, அங்கேயும் படையெடுத்திருக்காரு. அப்போ அது மேலை கங்கர்களின் மேலே படையெடுத்து அந்த நாட்டை வந்து மூணாக பிரிக்கிறாரு. எப்படின்னா கங்கப்பாடி, தடிகைப்பாடி, நுளம்பப்பாடி அப்படின்னு மூணாக பிரிக்கிறாரு அப்படின்னு பார்க்குறோம். இது வந்து கிபி 1117 வரைக்கும் சோழர்கள் ஆட்சிக்கு கீழே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம்.
அடுத்து சாளுக்கியர்களின் படையெடுப்பு. சாளுக்கியர்கள் மேலேயும் ஒரு படையெடுத்திருக்காரு. காரணம் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே சத்யாசிரையன்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. இவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது இவர் வந்து ஒரு மேலை சாளுக்கிய மன்னன். இந்த மேலை சாளுக்கிய மன்னன் என்ன ஆசைப்பட்டான்னா, கீழே சாளுக்கியமும் எனக்கும் தான் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டான். ஆனால் ராஜராஜ சோழன் வந்து சத்யாசிரனை தோற்கடிச்சிட்டு சத்தியவர்மன் அப்படிங்கிறவருக்கு வந்து ஆதரவு கொடுத்து அவரை வந்து அரசராக்குறாரு. ஏன் வந்து சத்தியவர்மனை வந்து வின் பண்ண வைக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது இவருக்கு ஒரு தம்பி இருக்கார். அவர் தான் யார் அப்படின்னா விமலாதித்தன். இவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது தன்னோட குந்தவை அப்படிங்கிற மகள் இருக்காங்களா, அவளோட கணவன். அதாவது விமலாதித்தன்கிறது யாருன்னா ராஜராஜ சோழனோட மருமகன். சத்தியவர்மன் ஆட்சிக்கு வந்தால் அவனோட இறப்பின் பின் தன்னோட மருமக ஆட்சிக்கு வருவான் அப்படின்னு உறுதியாக நம்புகிறாரு. அதனால தான் வந்து சாளுக்கியர்களுக்கு வந்து சாளுக்கிய நாடுகளில் படையெடுக்கிறாரு அப்படின்னு பார்க்குறோம். இதனால் தோல்வி அடைஞ்ச பிறகு சத்தியசிரையன் வந்து கல்வெட்டுகளில் எழுதப்படுறான். எப்படி எழுதுறான்னா, இந்த அதாவது சாளுக்கிய நாட்டை இவர் எரிச்சிட்டாரு, ராஜேந்திர சோழன் எரிச்சிட்டாரு, சாரி ராஜராஜ சோழன் எரிச்சிட்டாரு, அவர் வந்து பார்ப்பனர்களையும் குழந்தைகளையும் கொன்னுட்டாரு, பெண்களோட கற்பையை சூறையாடினார். இந்த மாதிரி என்னது சோழர்களோட படையெடுப்பே வந்து ரொம்ப தப்பு தப்பாக வந்து திரிச்சு எழுதப்படுது அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா வந்து இப்போ உங்களுக்கும் எனக்கு ஒரு போட்டி, ரொம்ப பகை இருக்குது, உட்பகை காரணமாக நீங்கள் வந்து என்கிட்ட தோத்துட்டிங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், ஒரு வேளை நான் வந்து என்னது ஒரு ஒரு அந்த கோபம், அந்த பழைய கர்வம் அதெல்லாம் இருந்துச்சுன்னா என்னது உங்களுக்கு ஏற்றாப்புல பேசுகிறது இந்த மாதிரி இருக்கும்ல. அதே மாதிரி தான் என்னது தோற்கடிக்கப்பட்டு தோல்வி ஒத்துக்கொள்ள முடியாத சத்யாசிரயன் என்ன பண்ணுறான்னா இந்த மாதிரி கல்வெட்டுகளில் பொறிக்கப்படுறான், இப்போ அந்த மாதிரி பொறிக்க சொல்லியிருப்பான் அப்படின்னு நம்மளால் யூகிக்க முடியுது. இதுக்கடுத்து வந்து ராஜராஜ சோழனோட வாழ்நாள்லேயே வந்து மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு பார்க்கும்போது முன்னீர் பழந்தீவு பன்னீராயிரம் அப்படிங்கிற தீவை வந்து கைப்பற்றுறது. இது வரைக்கும் உள்ளது எல்லாமே வந்து ராஜராஜ சோழனோட படையெடுப்பு. பாண்டியர்கள் படையெடுத்திருக்காரு, சேர நாடு படையெடுத்திருக்காரு, இலங்கை படையெடுத்திருக்காரு, கங்க நாடு படையெடுத்திருக்காரு. லாஸ்ட்டு வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்க்கும்போது சாளுக்கியர்களையும் படையெடுத்திருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து ராஜராஜ சோழனுக்கு அப்புறம் அவரோட பையன் ராஜேந்திர சோழன் வராரு. அதாவது ராஜராஜ சோழனோட பையன் அப்படின்னு பார்க்குறோம். இவர் வந்து நிலவு திருவாதிரையோட கூடிய ஒரு நல்ல நாளில் பிறந்திருக்காரு. 32 ஆண்டுகள் வந்து சோழர்கள் ஆட்சி அரியணையை வந்து இவர் வீற்றிருந்தார் அப்படின்னு பார்க்குறோம். இவரோட 6வது வயதிலேயே இவர் வந்து அதாவது இவரோட 6வது ஆட்சி ஆண்டிலேயே வந்து இவரோட மூத்த பையன் ராசாதிராசனுக்கு வந்து இளவரசு பட்டம் சூட்டுறாரு அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம் திருவாலங்காடு செப்பேடு, அதை பற்றி பார்த்தோம். இந்த திருவாலங்காடு செப்பேடு வந்து ராஜராஜரை பற்றியும் ராஜேந்திர சோழனை பற்றியும் அவங்களோட வெற்றிகளை பற்றி நிறைய பேசுது. இது வந்து ஒரு 31 ஏடுகளை கொண்டது தான் இந்த திருவாலங்காட்டு செப்பேடு அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து வடநாட்டு படையெடுப்பு அப்படின்னு பார்க்குறோம். வடநாட்டு அதாவது ராஜேந்திர சோழனாலே உங்களுக்கு ஞாபகம் வர்றது ஒரு 2 பட்டப்பேர் ஞாபகம் வரணும். கங்கை கொண்டான், இன்னொன்று கடாரம் கொண்டான்.
அந்த கங்கைங்கிறது எங்கே ஓடுது? வடநாடு, இந்தியாவின் வடநாட்டு எல்லை. அப்போ அங்கே படையெடுக்கிறாரு. அதாவது கஜினி முகமது படையெடுக்கும் காலத்தில் தான் இவரும் படையெடுத்திருக்கிறாரு. அதாவது ராஜேந்திர சோழனும் படையெடுத்திருக்காருன்னு பார்க்குறோம். ஆனால் இவங்க ரெண்டு பேருமே சரியாக சந்திக்கலை. சந்திச்சாருன்னா வரலாறே திருப்பி போட்டிருக்க அளவுக்கு என்னது பிரச்சனையெல்லாம் இருந்திருக்கும். ஆனால் இவங்க ரெண்டு பேருமே வந்து சந்திக்கலை. இந்த கஜினி முகமது என்ன பண்ணுறாருன்னா ராஜ்யபாலர் அப்படிங்கிற கன்னோசி அரசர் மேலே போர் தொடுக்கிறாரு. ராஜ்யபாலருக்கு வந்து பயம், ஐயோ இவன் வந்து ஒரு பெரிய என்னது அரக்க மாதிரி இருக்கான், இவன் வந்து என்னெல்லாம் பண்ணுறாருன்னா கஜினி முகமது வந்து கோயிலை இடிக்கிறாரு, சூறையாடுறாரு, ஊரையெல்லாம் எரியூட்டுறாரு, இந்த மாதிரி கலகம் செய்கிறவர்கிட்ட நம்ம எப்படி இருக்க முடியும்னு சொல்லிட்டு தன்னோட கோழைத்தனத்தினால இவர் வந்து ஊரை விட்டு ஓடுறாரு. இதை கண்ட சந்தேலர் மன்னர் ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் வித்யாதரன். அவர் வந்து அந்த ராஜ்யபாலனர் வந்து பிடிச்சிட்டு வந்து கொன்றாரு. கொன்னுட்டு அவரோட பையனான திரிலோசன பாலனை வந்து மறுபடியும் அரியணை ஏற்றுறாரு அப்படின்னு பார்க்குறோம். அப்போது வந்து மறுபடியும் வந்து கஜினி முகமது வந்து படையெடுக்கிறாரு. இதனால் வந்து பயந்து போன அந்த திரிலோச பாலன் மறுபடியும் வந்து ஓடுறாரு. ஏன்னா வந்து கஜினி முகமது தான் மறுபடியும் மறுபடியும் என்னது ஜெயிச்சுக்கிட்டே இருக்கார். இதனால் இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்க, ராஜேந்திர சோழன் வந்து வடமதுரை, அதாவது யமுனை ஆறு ஓடுற பகுதியை வந்து வென்றிருக்காரு. காவிரியின் இன்னொரு பகுதி வந்து யமுனை, அதில் வந்து வடமதுரையை வந்து வென்றிருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி இந்த இவங்கெல்லாம் வந்து அந்த போசராசன் அப்புறம் காங்கேயன் இவங்கெல்லாம் வந்து இவங்க சொல்லி தான் ராஜேந்திரன் வந்து படையெடுத்தார், கஜினி முகமது தோற்கடிக்கிறதுக்காக தான் இது கூப்பிட்டாங்க அப்படின்னு நம்பப்படுறதும் இருக்குது. ஒருவேளை இருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. அடுத்து பாண்டிய நாட்டு படையெடுப்பு. வீரபாண்டியன் வந்து ஏற்கனவே தோற்று இலங்கைக்கு ஓடியிருப்பான். அதனால் அந்த சமயத்தை வந்து ராஜேந்திரன் வந்து தன்னோட பையனை வந்து மதுரையில் உட்கார வச்சு ஒரு பிரதிநிதியாக உட்கார வச்சுருக்கான். அதாவது சோழ மன்னன் வந்து இப்போ பாண்டிய அரியணையில் உட்காந்துருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். அந்த பாண்டிய மன்னன் இருக்க அந்த பாண்டிய மன்னனோட அவையில் உட்காந்துருக்க அந்த பையனுக்கு சடாவர்ம சுந்தரபாண்டியன் அப்படிங்கிற பட்டம் கொடுக்கப்படுது. அவனுக்கு ஒரு பெரிய மாளிகையும் வந்து கட்டி கொடுக்கப்படுது. யார்? ராஜேந்திர சோழனோட 3 பையனில் ஒரு பையன். அந்த பையன் யாருன்னு நமக்கு இது வரைக்கும் தெரியப்படலை. அடுத்து சாளுக்கியர்களின் ஆட்சி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். தன்னோட மகள் குந்தவையை வந்து விமலாதித்தனுக்கு கட்டி கொடுத்துருந்தாரு. விமலாதித்தன் யாருன்னா அந்த கீழை சாளுக்கிய மன்னனான சத்தியவர்மனின் தம்பி. சரியா? சத்தியவர்மன் ஆட்சி முடிஞ்சுன்னா அடுத்து விமலாதித்தன் வருவான், அதனால் தன்னோட மருமக ஆட்சிக்கு வருவான்னு சொல்லிட்டு அவங்களுக்காக போருக்கெலாம் போகிறாரு. அப்படி அந்த போருக்கெலாம் போகிறாரு. அப்படி வந்து இந்த விமலாதித்தனுக்கும் குந்தவைக்கும் பிறந்த ஒரு பையன் யாருன்னா ராஜராஜ நரேந்திரன் அப்படின்னு பார்க்குறோம். அந்த போருக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த ராஜராஜ நரேந்திரனுக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்க்கும்போது இவன் வந்து யார் அப்படின்னு பார்க்கும்போது ராஜேந்திர சோழனுக்கு வந்து என்ன வேணும்னா மருமகன். எப்படி மருமகன்னா, அதாவது இப்போது ராஜராஜ சோழனுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன் நம்ம பார்த்துருப்போம். ஒன்று ராஜேந்திர சோழன், இன்னொருத்தர் வந்து குந்தவை. இந்த குந்தவைக்கு பிறந்த பையன்தான் இப்போ நரேந்திரன், ராஜராஜ நரேந்திரன். இந்த ராஜேந்திர சோழனுக்கு ஒரு பொண்ணு இருக்கும். அவள் பேர் என்னன்னா அம்மங்காதேவி. அப்போ என்ன பண்ணுவான் ராஜேந்திர சோழன்? என்ன பண்ணுவான், தன்னோட தங்கச்சி பையனுக்கு இந்த அம்மங்காதேவி தன்னோட பொண்ணை கட்டி கொடுத்துருவான். சரியா? இது வந்து எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது உறவு விட்டு போகாது அப்படிங்கிறதுக்காக தன்னோட தங்கச்சி பையனுக்கு அம்மங்காதேவிக்கு அம்மங்காதேவி அப்படிங்கிற பொண்ணை வந்து கொடுக்குறாரு அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ராஜேந்திர சோழன் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரி தன்னோட பொண்ணை வந்து இந்த மாதிரி என்னது கட்டி கொடுக்குறாரு. யாருக்கு? தன்னோட தங்கச்சி பையனுக்கு அப்படின்னு பார்க்குறோம். எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது சாளுக்கியர்களின் ஆட்சியில் வந்து தன்னோட சோழர்களின் வழிவந்தோர்கள் தான் உட்காரணும் அப்படின்னு வந்து ராஜேந்திர சோழன் என்றாரு அப்படின்னு பார்க்குறோம். அப்போ அதுக்கு உதவிய படைத்தலைவர்கள் ஒரு 3 பேர் இருக்காங்க. ராஜராஜ பிரம்ம மகாராசன், உத்தம சோழ மிலாடுடையான், அடுத்து உத்தம சோழ சோழக்கோன் அப்படின்னு 3 பேர் இருக்காங்க. இவங்க தான் அந்த சாளுக்கியர்களுக்கான போர் வந்து நிறைய பேர் சண்டை போடும்போது இவங்க தான் அதுக்கான தற்காப்பெல்லாம் பண்ணி அரியணையில் உட்கார வைக்கிறாங்க. யாரை அப்படின்னு பார்க்கும்போது இந்த சத்தியவர்மனையும் விமலாதித்தனையும். அதனால் அந்த போரில் வந்து என்ன தான் வின் பண்ணாலும் அந்த 3 படைத்தளபதிகள் வந்து இறந்து போகிறாங்க. அந்த உதவியை வந்து மறக்காத ராஜராஜ சோழன் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க 3 பேருக்குமே ஒரு கோயில் கட்டுறான். யார் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ராஜராஜ பிரம்ம மகாராஜன், உத்தம சோழ மிலாடுடையான், உத்தம சோழ சோழக்கோன், இந்த 3 பேருக்கும் வந்து அவங்க போரில் வந்து வெற்றி பெற்று தந்தும் அவங்க இறந்து போகிறாங்க. அதனால் என்னது அந்த 3 பேருக்கும் கோயில் கட்டுறாரு அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து சீன உறவு. நம்ம சைனாவோட வந்து அந்த காலத்துலேயே வந்து நல்ல வணிக உறவு இருந்துச்சு. முதல் முதல்ல வந்து தூதுக்குழுவை எப்போ அனுப்புகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ராஜராஜ சோழன் வந்து 1003 to 1008க்குள்ளே அனுப்புகிறாரு. ராஜேந்திர சோழனும் 1015 அனுப்புகிறாரு. அதுக்கடுத்து முதலாம் குலோத்துங்கனும் 1077 அனுப்புகிறாரு அப்படின்னு பார்க்குறோம். சீனருக்கு நம்மளோட தூதுக்குழுவை அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு பார்க்குறோம். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது இங்கேருந்து பொருட்கள் அங்கே போகுது, அங்கேருந்து பொருட்கள்லாம் இங்கே வருது. அதாவது சீனப்பட்டு, கண்ணாடி, கற்பூரம் இதெல்லாம் இங்கே வருது. இங்கே உள்ள மிளகு, நான் அதாவது ஸ்பைசஸில் உள்ள எல்லா பொருட்களும், அப்புறம் காஞ்சிபுரம் பட்டு, இந்த மாதிரி என்னது இங்கே நாட்டில் உள்ள நம்ம நாட்டு பொருட்கள்லாம் அங்கே போகுது. அப்போ ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் இருக்கணும், ஒரு உடன்படிக்கை இருக்கணும். அதனால் 2 நாட்டு மன்னர்களும் பேசிக்கிறாங்க. அதனால் தூதுக்குழு போகுது அப்படின்னு பார்க்குறோம். சூடாமணி விகாரை அப்படின்னு ஒரு விகாரை இருக்குது. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஸ்ரீவிஜய நாட்டை சேர்ந்த சைலேந்திர பரம்பரையை சேர்ந்த, சைலேந்திர அப்படிங்கிறது ஒரு மன்னர் பரம்பரை. அதில் மார விசயத்துங்கன் அப்படிங்கிற மன்னன் வந்து ராஜராஜன்ட்டு ஒரு ஹெல்ப் கேட்குறாரு. நாங்கள் வந்து ஒரு புத்த மதத்துக்கான ஒரு விகாரம் கட்ட போகிறோம், அது வந்து நாகப்பட்டினத்தில் கட்டலான்னு இருக்கோம், அதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும் அப்படின்னோடனே ராஜராஜ சோழன் வந்து ஆதி சைவர், அவருக்கு வந்து சைவ மதம் தான் பிடிக்கும். இருந்தாலும் புத்தரோட கோயிலுக்கு விகாரைக்கு அவர் அனுமதி கொடுக்குறாரு. அப்போ அந்த காலத்துலேயே இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்கன்னா சமய பொறையோடு இருந்திருக்காங்க.
எந்த சமயம்தான் கும்பிடணும் அப்படின்னு இல்லாமல் எல்லா சமயம் எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லா சாமியும் என்னது ஒன்று தான் அப்படி இருந்திருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். அப்போ சூடாமணி விகாரையை கட்டினது யாருன்னா சைலேந்திர மன்னனான மார விசயத்துங்கன். எங்கே கட்டியிருக்கான்னா நாகையில். அனுமதி கொடுத்தது ராஜராஜ சோழன் அப்படின்னு பார்க்குறோம். இதுக்கடுத்து அவனோட ஆட்சியெல்லாம் ராஜராஜ சோழன் முடிஞ்சு ராஜேந்திர சோழன் வரும்போது ராஜேந்திர சோழன் வந்து இந்த விகாரைக்கு ஏதாவது பண்ணணும், இந்த கோயிலுக்கு என்னவாவது பண்ணணும்னு சொல்லிட்டு அவன் வந்து ஆனைமங்கலம் அப்படின்னு ஒரு ஊரை எழுதி கொடுக்குறான். அதாவது இப்போ வந்து வருமானம் வேணும்ல அவங்களுக்கு. அப்போ ஒரு ஊரில் ஒரு ஊரை எழுதி கொடுத்தோம்னா அதுக்கான வரியெல்லாம் இவங்களுக்கு போகிற மாதிரி. அது என்ன சொல்லி எழுதி கொடுத்துருக்காங்கன்னா, சூரிய சந்திரர் உள்ளவரை இதை அனுபவிச்சுக்கோங்க. சூரியனும் சந்திரனும் இப்போ வரைக்கும் இருக்குது, இப்போ வரைக்கும் இருக்குல்ல, அப்போமே எழுதி கொடுத்துருக்காரு. சூரிய சந்திரன் உள்ள வரைக்கும் இதை அனுபவிச்சுக்கோங்க அப்படின்னு எழுதி கொடுக்குறாரு. அப்போ வந்து அவங்களுக்கான ஃபண்டு வந்து அதுலேருந்து அலோகேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்காரு போல். அப்போ ராஜேந்திர சோழனும் ஒரு ஆதி சைவராக இருந்திருக்கு. கங்கை கொண்ட சோழபுரத்தில் கோயிலெலாம் கட்டுறாரு. இருந்தாலும் கூட எப்படி இருக்கார், புத்த விகாரைக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்கிறாரு அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து கடாரம். கடாரம்ங்கிறது மலேசியா, சிங்கப்பூர் அந்த சைடில் உள்ளது. அப்போ அங்கே வரைக்கும் போய் ஸ்ரீவிஜயம் அப்படிங்கிற பாலபங் அப்படிங்கிற ஏரியாலாம் அந்த கடார மன்னர்கிட்ட இருந்து கைப்பற்றாரு அப்படின்னு பார்க்குறோம். இந்த கடாரை பற்றி கலிங்கத்து பரணி கூட சொல்லுது, குளிர் தென்திரை கூடை குறை கடாரம் அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் காழகம் அப்படின்னு கூட நச்சினார்க்கினியர் வந்து கடாரத்தை சொல்கிறாரு அப்படின்னு பார்க்குறோம். இதுக்கடுத்து சாளுக்கியர்களோட ராஜேந்திர சோழனுக்கு சண்டை வருது. இந்த சாளுக்கிய மன்னனில் வந்து ஒருத்தன் இருக்கான், அவன் பேர் முதலாம் சோமேஸ்வர ஆகமல்லன். இவன் வந்து வேணுக்குனே வந்து ராஜேந்திர சோழனை சண்டைக்கு இழுக்கிறான். இப்போ பூண்டி அப்படிங்கிற இடத்துல வந்து சண்டை நிகழுது. இது கிருஷ்ண நதிக்கரை ஓரத்தில் இருக்குது. அப்போ அந்த சண்டையில் என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த கிருஷ்ணபுரி அப்படிங்கிற ஊரை அழித்து அங்கே கோயிலில் இருக்கிற துவாரபாலகர் சிலையை வந்து உடச்சி ராஜேந்திர சோழன் கொண்டு வராரு. கொண்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு வந்து தாராசுரம் கோயிலில் அதை பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அந்த கோயிலில் என்னது, தாராசுரம் கோயிலில் அதை வச்சு இவங்க கோயிலில் கட்டுறாங்க அப்படின்னு பார்க்குறோம். அப்புறம் ராஜேந்திர சோழனோட பட்டம் அப்படின்னு பார்க்கும்போது முடிகொண்டான், கங்கை கொண்டான், கடாரங்கொண்டான், பண்டித சோழன், பரகேசரிவர்மன், இந்த மாதிரி நிறையா பட்டங்கள் சுமத்தப்படுது அப்படின்னு பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் தலைநகரை பொறுத்த வரைக்கும் கங்கை கொண்ட சோழபுரம் தான் வந்து, அதாவது இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாமே தஞ்சை தான் முக்கிய முதன்மைப்படுத்தியிருந்தாங்க. இவர் வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தில் கோயிலை கட்டி இவர் வந்து தலைநகரத்தை மாற்றுறாரு. யார்? ராஜேந்திர சோழன் மாற்றுறாரு அப்படின்னு பார்க்குறோம். இவர் வந்து கிபி 1044 இறந்து போகிறாரு. இறந்து போகும்போது அவரோட மனைவி வீரமாதேவியாரும் உடன்கட்டை ஏறுறாங்க. இவருக்கு மொத்தம் 3 பையன் 2 பொண்ணு. ராஜாதிராசன், ராசேந்திரன், வீரராசேந்திரன் இந்த 3 பையன். அருண்மொழி நங்கை, அம்மங்காதேவி அப்படின்னு 2 பொண்ணு அப்படின்னு பார்க்குறோம்.
இவ்வளோ தான் வந்து ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் பற்றின முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு பார்க்குறோம். இதை தாண்டி நம்ம இந்த மேப் வழியாக பார்த்துருப்போம். அப்போ தான் நமக்கும் ஒரு கரெக்டாக எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியும். இப்போ நம்ம இன்றைக்கி பார்த்தது வந்து ரெண்டு பார்த்தோம், ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும். அதில் ராஜராஜனுக்கு மொத்தம் 15 மனைவியர். அதில் 2 பேரை பற்றி நம்ம முக்கியமாக பார்க்கணும். ஒன்று வானவன் மகாதேவி, இவங்களோட பையன்தான் ராஜேந்திர சோழன் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து இந்த தந்து சக்தி விடங்கி அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. இவங்க தான் உலகமாதேவி. இவங்களுக்கு வந்து 3 பெண் பிள்ளைகள். ஒன்று குந்தவை, இன்னொன்று மாதேவடிகள், இன்னொன்று வந்து 3வது பெண் பிள்ளை பேர் யாருன்னு தெரியலை. இந்த ராஜேந்திர சோழன் என்ன பண்ணுறான்னா, இவனுக்கு வந்து ராசாதிராசன், ராஜேந்திரன், வீரராஜேந்திரன், அப்புறம் அருண்மொழி நங்கை அம்மங்காதேவின்னு மொத்தம் 5 பிள்ளைங்க. 3 பையன் 2 பொண்ணு. அதில் இந்த அம்மங்காதேவி அப்படிங்கிற பொண்ணை வந்து தன்னோட தங்கச்சி குந்தவை இருக்கார்ல, அந்த குந்தவைக்கும் விமலாதித்தனுக்கும் பிறந்த பையனான ராசராச நரேந்திரனுக்கு கெட்டி கொடுக்குறாங்க. அவங்க மூலமாக வர்றவன் தான் யார் அப்படின்னு பார்க்கும்போது முதலாம் குலோத்துங்கன். இவனை இது யார், முதலாம் குலோத்துங்கன் எதுக்காக இங்கே வரான், அதுக்கப்புறம் என்னென்ன மாற்றங்கள் நிகழுது, அதுக்கப்புறம் சமயம் சார்ந்து என்னென்ன சண்டைலாம் வருது, அப்படி அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் இந்த பேரரசராக இருக்க இந்த சோழ வம்சம் வந்து எதனால் சரிவை வந்து எதிர்கொள்ளுது, அப்புறம் இதோட கடைசி மன்னர்கள் யார் அப்படிங்கிறது வந்து இதுக்கு அடுத்த காணொலியான பார்ட் 3ல் வந்து பகுதி 3ல் வந்து பார்க்கலாம். இந்த காணொலியில் உங்களுக்கு ஏதாவது வந்து சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கருத்து பெட்டியில் தெரிவிங்க, கண்டிப்பாக பதிலளிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.